அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. இதுல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. பள்ளி கல்வியை மேலும் மேம்படுத்தும் வகையில் தமிழக அரசு பல்வேறு அதிரடி அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பள்ளி மாணவர்களின் கவனச்சிதறலை கருத்தில் கொண்டு வகுப்பறைகளின் வடிவமைப்பு மாற்றப்பட உள்ளது. தற்போதைய வகுப்பறை அமைப்பால் மாணவர்களின் கவனம் சிதறுகிறது. எனவே தமிழ்நாட்டிலும் பா வடிவில் வகுப்பறைகள் மாற்றி அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் தற்போதைய நேரடி அமைப்பு முறையால் மாணவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படுகிறது. எனவே பா வடிவில் வகுப்பறைகள் மாற்றி அமைக்க வேண்டும். பா வடிவில் வகுப்பறைகள் இருந்தால் மாணவர்களின் கவனம் ஆசிரியர் மீதும் கற்றல் மீதும் இருக்கும். கரும்பலகை ஆசிரியர்களை தெளிவாக பார்க்கும் வகையில் பள்ளிகளில் பா வடிவில் வகுப்பறைகள் இருக்கும் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கற்றல் முறை உரையாடலாக இருக்கும் வகையில் இந்த வடிவில் வகுப்பறை அமைக்கப்படும். மாணவர்கள் ஒருவரை ஒருவர் நேராக பார்க்கும் போது மற்றவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்வர். இதன் மூலம் மாணவர்களின் கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது உன்னிப்பாக கவனிக்க முடியும். அனைத்து பள்ளிகளிலும் வாய்ப்பு இருக்கும் வகுப்பறைகளை பா வடிவில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கேரளா அரசு சமீபத்தில் இதுபோன்ற அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசும் அறிவித்துள்ளது. இந்த வகுப்பறைகள் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இனி கடைசி பெஞ்ச் மாணவர்கள் என்ற பிரிவே இருக்காது. நன்றி, வணக்கம்.